தூணின்றி வான் படைத்து துணையின்றி ஆட்சி புரியும் வல்ல ரஹ்மானை போற்றியவனாக மனிதநேய ஜனநாயக கட்சியின் பத்தாம் ஆண்டு துவக்க விழாவை ஜனநாயக உரிமை மீட்பு மாநாடாக தென்மண்டலம் சார்பாக இன்று எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கின்றோம். மனிதநேய ஜனநாயக கட்சி என்பது சாதாரணமாக அரசியல் செய்வதற்கும் பணம் செய்வதற்குமாக உருவாக்கப்பட்ட கட்சி அல்ல. ஏழை எளியவர்களுக்காகவும் துன்பப்படுகின்றவர்களுக்காகவும் வறுமையில் வாடுகின்றவர்களுக்காகவும் அவர்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் இந்த மனிதநேய ஜனநாயக கட்சி. அதன் அடிப்படையிலே மனிதநேய ஜனநாயக கட்சியின் ஒவ்வொரு ஆண்டு துவக்க விழாவையும் ஒவ்வொரு சமூக சார்ந்த பிரச்சனைகளை மையமாக கொண்டு ஒவ்வொரு கோரிக்கைகளையும் மையமாக கொண்டே இந்த துவக்க விழா நடந்து கொண்டிருக்கின்றது. நான்காம் ஆண்டு துவக்க விழாவை சிஏஏ என்ஆர்சி எதிர்ப்பு வாழ்வுரிமை மாநாடாக நடத்தினோம். ஆறாம் ஆண்டு துவக்க விழாவை பொது சிவில் சட்டத்திற்கு எதிரான மாநாடாக நடத்தினோம். இன்று பத்தாம் ஆண்டு துவக்க விழாவை கூட நாலு அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி வக்பு சொத்துக்களை பாதுகாப்பது, இறை இல்லங்களை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று நிலைநிறுத்துவது, பத்து ஆண்டுகள் கழித்த அனைத்து ஆயுள் சிறைவாசிகளையும் விடுதலை செய்வது, சாதிவாரி கணக்கெடுப்படுத்து விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் பிரதிநிதித்துவத்தை வழங்குவது உள்ளிட்ட நாலு அம்ச கோரிக்கையை மையமாக கொண்டு இந்த மாநாடு எழுச்சி எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டை தலைமை தாங்குவதற்காக எனக்கு கிடைத்த இந்த அரிய வாய்ப்புக்கு இறைவனுக்கு நன்றி கூறி இங்கு மேடையிலே அமர்ந்திருக்கும் ஒவ்வொருவரையும் நான் பெயர் சொல்ல வேண்டும், ஆனால் காலம் போதவில்லை என்பதால் எங்கள் அன்பு அண்ணன் ஹாரூன் ரஷீத் அவர்களையும் விடுதலை சிறுத்தைகளின் மாநில துணை பொதுச் செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் பாலாஜி அவர்களுக்கும், எஸ்டிபிஐ கட்சியின் மாநில துணைத் தலைவர் ஆசா உமர் ஃபாரூக் அவர்களுக்கும், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் எங்கள் பாசமிகு அண்ணன் சுப உதயகுமார் அவர்களுக்கும், அவைத் தலைவர் சம்சுதீன் நாசர் அவர்களுக்கும், ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத்தின் நாகை என் ஜகபர் சாதிக் அவர்களுக்கும், விசிகாவின் மாநில பிரச்சார குழுவை சார்ந்த அண்ணன் காயல் அகமது சாஹிப் அவர்களுக்கும், மேலும் இந்த மாநாடை வெற்றி பெற வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும், எங்கள் எனக்கு இந்த மாநாட்டை வெற்றி பெற செய்து கொண்டிருக்கின்ற எனது மாவட்ட மாநகர மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் ஏக இறைவனின் சலாத்தை உரித்தாக்கி கொண்டு என் தலைமை உரையை துவங்குகிறேன். இந்த பத்தாம் ஆண்டு துவக்க விழா மாநாடை நான் நான் ஆரம்பித்து இரண்டா இரண்டு மாதங்களாக இதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் சில விஷக்கிருமிகளும் புல்லுருவிகளும் சேர்ந்து இந்த மாநாட்டை, எழுச்சிமிகு மாநாட்டை நடத்தவிடக்கூடாது என்பதற்காக எப்படியோ கங்கணம் கட்டி பார்த்தார்கள். எத்தனையோ குட்டிக்கரணங்களை அடித்து பார்த்தார்கள். ஆனால் எல்லாவற்றையும் முறியடித்தது ஏக இறைவனின் சக்தி என்பதை நாம் நினைவில் கொள்கிறோம். இந்த நேரத்திலே இந்த மாநாடு நமது சொத்துக்களை, வக்பு சொத்துக்களை பாதுகாப்பதற்காகவும், இல்லாத இடங்களிலே கோயில்களை தேடிக்கொண்டிருக்கின்ற சங் பரிவார கும்பல்களிடமிருந்து நமது இறை இல்லங்களை காப்பதற்காகவும், அதற்காக இயற்றப்பட்ட சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மத வழிபாட்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னை நிலைநிறுத்துவதற்காகவும், இதுவரைக்கும் ஆட்சியிலும் சரி, அதிகாரத்திலும் சரி, வேலை வாய்ப்பிலும் சரி, இடஒதுக்கீடிலும் சரி, எதற்குமே விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் இதுவரைக்கும் பிரதிநிதித்துவம் கிடைக்காமல் இருக்கின்ற ஒரு சமூகம், பிற்படுத்தப்பட்ட சமூகம், தாழ்த்தப்பட்ட சமூகம், இஸ்லாமிய சமூகம், இப்படிப்பட்ட சமூகங்களுக்கு விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி பிரதிநிதித்துவத்தை பெற்றுத்தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தும், எத்தனையோ ஆயுள் சிறைவாசிகள் தங்கள் ஆயுளை எல்லாம் சிறையிலே கழித்துக் கொண்டு பிணங்களாக மட்டுமே நமக்கு கையில் தந்து கொண்டிருக்கின்ற இந்த ஒரு அரசாங்கத்தை, அரசாங்கத்தின் வாக்குறுதியை நிலைநாட்ட வேண்டும். நீங்கள் இந்த வாக்குறுதியை காக்க வேண்டும். சாதி மதம் பாராமல் அனைத்து சிறைவாசிகளையும் பத்து ஆண்டுகள் கழித்த ஆயுள் சிறைவாசிகளை நன்னடத்தல் அடிப்படையில் விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை, இந்த மாநாடை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த மாநாடு வெற்றி பெறும், இந்த மாநாட்டின் கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நாம் நிச்சயமாக நம்புவோமாக. மேலும் இந்த இந்த சமயத்தில் எனக்கு இந்த தலைமை உரையை நடத்துவதற்கும் தலைமை ஏற்பதற்கும் வாய்ப்பினை அளித்த எனது மாவட்ட நிர்வாகத்திற்கும் என் தென்மண்டல நிர்வாகிகளுக்கும் நன்றியை கூறியவனாக விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.